Ayyanar Thunai upcoming prediction. இங்கே நிலா போயிட்டு வீட்டில் எப்படியாவது தான் அப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அண்ணன் மனோகர் விடுற மாதிரியே தெரில. உடனே நிலா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரின்னு அவங்க அண்ணி மதிக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணி, எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க, நான் இப்போது நம்ம வீட்டில் தான் இருக்கேன், நான் வந்துட்டேன், எனக்கு எப்படியாவது அப்பாட்ட பார்த்து பேசணும், எனக்கு அதுக்கு மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அண்ணி அப்படின்னு கேட்க, என்ன நிலா சொல்கிற, வந்துட்டியா? எங்கே சோழன் எங்கே? அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரா அண்ணி? விட்டுட்டு போயிட்டாரா? என்ன நிலா சொல்கிற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன்னை விட்டுட்டு எதுக்கு அவர் அங்கே போனார்? ஐயோ அண்ணி, என்ன நீங்களும் புரியாம பேசுகிறீங்க, அது ஒரு பொம்மை கல்யாணம் அண்ணி, எனக்கும் அவருக்கும் நடந்தது சும்மா ஒரு நாடகம் மாதிரி தான், மற்றபடி எனக்கும் அவருக்கும் ஒன்றும் இல்லை அண்ணி, நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. நான் அந்த சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தான் அப்போதைக்கு சோழன் கூட போனேன். ஏதோ எதிர்பாராத விதமாக போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் நடந்து போச்சு. இது சாதாரண கல்யாணம் தான் அண்ணி, நான் சோழன்ட்டே சொல்லிட்டேன், சோழனும் புரிஞ்சுக்கிட்டாரு. நான் இப்போ இதை அப்பாட்ட சொல்லணும், அப்பா கிட்ட பேசணும், எனக்கு அதுக்கு மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க அண்ணி. நிலா, நீ ரொம்ப தப்பு பண்ணுறேன்னு நினைக்கிறேன், தாலி கட்டியிருக்க, அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு, அப்படி இருக்கும்போது இது எப்படி சாதா கல்யாணமாகும்? சரி நிலா, நான் காலைல ஒரு பத்து மணிக்கு உனக்கு கால் பண்ணுறேன், நீ வந்து அப்பா பார்க்கலாம் அப்படின்னு மதியம் ஃபோன் வச்சுட்டாங்க. இங்கே நிலாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்னது அண்ணி என்னமோ இப்போல்லாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இங்கே அடுத்த நாள் காலைல சோழன் நிலாவுக்கு கால் பண்ணுறாரு. இது மாதிரி ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணாங்க, உங்களையும் அண்ணியும் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க, ஒரு எட்டு மட்டும் போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு சோழா, என்ன விஷயமா? இல்லைங்க, அது வந்து நீங்களும் நானும் சேர்ந்து ஒன்றா தான் இருக்கோமா அப்படின்னு அவங்க பார்க்கணுமா, நான் உங்களை நல்லபடியாக வச்சுருக்கேனா அப்படின்னு செக் பண்ணணுமா, அதுக்காக வர சொல்கிறாங்க, ப்ளீஸ் கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு கேட்க, சரி சோழா நான் வந்துடுறேன் அப்படின்னு நிலாவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் ஸ்டேஷனில் என்னப்பா எப்படி இருக்கான் ஒய்ஃபு, நல்லா இருக்காளா அப்படின்னு பார்த்து கேட்குறாங்க. அங்கே வெள்ளந்தியாட்டம் நம்ம நிலாவும், சார் எனக்கு என்ன சார் கவலை, எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஜாலியாக தான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் கையெழுத்த போடுங்க அப்படின்னு சொல்ல இங்கே சோழன் கையெழுத்து போகிறாரு. நிலா ஒன்று என்ன சோழா எதுக்கு இது அப்படின்னு சோழன்ட்ட கேட்குறாரு. உடனே சோழனும் ஐயோ என்ன சொல்கிறது இப்போது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிலா, இது மாதிரி உங்கள் அப்பாவும் அவங்களுடைய அடியாங்களும் நம்மளை துரத்திட்டு வந்தாங்கல்ல, நான் உன்னை அவங்கள்ட்ட இருந்து மீட்டு எடுத்து பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டேன், நீ இப்போ என் கூட தான் இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உன்னை பத்திரமா தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ வந்து கையெழுத்து போட போகிற, அதுக்காக தான் நிலா இது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல நிலாவும் கொஞ்சம் கூட எதையும் பேச யோசிக்காமல் சரி சோழா அப்படின்னு சோழன் பேரில் இருக்க நம்பிக்கையில் அதில் கையெழுத்தும் போட்டுறாங்க. கையெழுத்து போட்டவொடனே இங்கே ஸ்டேஷனில் சரிம்மா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்தா ayyanar thunai வீட்டில் அவங்க அப்பா வந்து, டேய் சேரா பாண்டியா, நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த வீட்டில் உன் தம்பி சோழன் அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஊருக்காரங்களே நம்மளை ஒரு மாதிரி கௌரவமாக மரியாதையாக பார்த்தாங்கடா. ஆனால் இப்போது அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனதும் அந்த பொண்ணு ஓடி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிறாங்கடா. எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்தை நாம் இன்னொரு வாட்டி இந்த ஊருக்காரங்க மத்தியில் இங்கே பண்ணி வச்சா கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணே பரவாயில்லண்ணே, அப்பா கூட நல்லா யோசிக்கிறார்ல அண்ணே, நல்ல ஐடியாண்ணே. இந்த ஊருக்காரங்க நம்மளை எப்படி கேவலமாக பார்க்குறானுங்க, அவங்க மூஞ்செல்லாம் கரியை பூசணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் இதை பண்ணி தானே ஆகணும். இதை மட்டும் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன் அப்புறம் ஒரு பையன் நம்மளை தப்பாக பேச மாட்டானே அப்படின்னு சொல்லி இங்கே கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணுறாங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் சோழன் வந்துடுவான் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காங்க. இங்கே சோழனும் நம்ம நிலாவை, சரிங்க நாம் இங்கே இருந்தால் நமக்கு ஆபத்து தான், அந்த சூர்யா அடையாளங்களை அனுப்பி தேட சொல்லிட்டான். என்ன சொல்ல சொல்கிற, உண்மையாவா? ஆமாங்க, இப்போட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த இன்ஸ்டப்ப இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவர் தான் கால் பண்ணி சொன்னார், கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எங்கேயாவது போய் தனியாக இருங்க, இல்லைனா அவனுங்க ஒன்று எதனா பண்ணிடுவாங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ சோழா உங்களையா உங்களையாங்க என்ன பண்ண போகிறாங்க? ஏங்க என்னங்க நான் தானே உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கேன், அதனால் என்ன தாங்க பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லுவோம். ஐயோ பாவங்க நீங்கள், என்னால் நீங்கள் ஏன் கஷ்டப்பட போகிறீங்க அப்படின்னு சொல்ல, அப்போனா நான் ஒரு ஐடியா சொல்லவா? சொல்லுங்கள் சோழா, நீங்கள் என் கூட கிளம்பி எங்கள் ஊருக்கு வாங்க, ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே உங்கள் அப்பாவும் உடம்பு சரியாகி வீட்டுக்கு வந்துடுவார், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அப்பாவை பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்ல நிலாவும் எதுவுமே யோசிக்காமல் சரிங்க சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் கூடவே நிலா கிளம்பி ஊருக்கும் வராங்க. வந்த உடனே இங்கே சோழனுடைய அப்பா அண்ணன் தம்பின்னு எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்பா வந்துட்டீங்களா, எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போது சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுடைய அண்ணன், இந்தடா சோழா உனக்கு இது மா, உனக்கு இதுமா, நீங்கள் போயிட்டு இதெல்லாம் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சோழன்ட்ட சேரன் சொல்கிறாரு, டேய் அப்பா ஒரு ஐடியா கொடுத்தாரு, அந்த ஐடியா படி உங்கள் ரெண்டு பேருக்கும் இங்கே ஒரு வாட்டி கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரிண்ணா சரிண்ணே, இது ஒன்றும் இல்லைலா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் யோசிக்கிறாரு. ஒரு நிமிஷம் இங்கே வாயேன், இல்லை சும்மா இங்கே எல்லாருக்கும் ரிசப்ஷன் மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கும், எதுக்காக அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஐயோ நீலா நான் சொல்கிறது கேளேன், நீங்கள் இருக்க போது ஒரு வாரம் தானே, அது வரைக்கும் அவங்க சந்தோஷப்பட்ட மாதிரி இருந்துட்டு போட்டுமே, எனக்காக ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சோழன் கெஞ்ச சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போயிட்டு நீலாவும் புடவையை மாற்றுறாங்க. மாற்றிட்டு வந்த உடனே சே சோழன் பார்த்துட்டு, நீலா சூப்பராக இருக்குங்க இந்த சேரீயில், ஆனால் என்ன இந்த சேரீ கட்டினாலும் சூப்பராக இருக்குது, அந்த சுடிதாரில் பார்த்தாலும் சூப்பராக இருக்குது, நீங்கள் ஓவரால் பார்க்க போனால் நீங்கள் ஓவராலாக செம அழகுங்க நீங்கள் அப்படின்னு நிலாவை வர்ணிக்கிறாரு சோழன். நிலாவுக்கு டக்குன்னு சோழன் வர்ணிக்கவும் நிலாவோட மைண்ட் செட் பார்த்தோம்னா அப்படியே சூர்யா கிட்ட போகுது. சூர்யா சொல்கிறது, உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸே சரியில்லை, நீ போடுற ட்ரெஸ்ஸே பிடிக்கல, சுடிதார் உனக்கு நல்லாவே இல்லை அப்படி அப்படின்னு அங்கே சூர்யா சொன்னதுக்கும் இங்கே சோழன் நம்மளை எந்த ஒரு மேக்கப் பண்ணாமலே நார்மலாக சாரி கட்டுறதுக்கு எப்படி நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பேசுகிறாரே, பரவாயில்ல சோழனுக்கு நல்லாவே ஒரு ரசனை இருக்குது அப்படின்னு நிலா புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே சோழனும் எப்படியாவது இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் நம்ம நிலா நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க, அதுக்குள்ளே நிலாவோட மனசை எப்படியாவது மாற்றணும், மாற்றி நிலாவை இதே வீட்டில் சோழனுக்கு பொண்டாட்டியா என்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கு அண்ணியா இதே வீட்டில் இருக்க வைக்கணும் அப்படின்னு இங்கே சோழன் முடிவும் பண்ணுறாரு.